परंदे வணக்கம் ஒன்பதாம் திகதி ஆவணி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு புதல்வன் செல்வன் விதுஷன் ருத்ரா அவர்களின் இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு விஜயகாந்தன் விதுஷன் பிறந்த இடம் சுவிஸ் திருமதி விதுஷன் அனிதா பிறந்த இடம் டென்மார்க் வாழுமிடம் சுவிஸ் இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது அத்துடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றது நன்றி ரத்தம் திண்டி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே நீங்கள் ரத்தம் திந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் என்று நேயம் போற்றும் நிறுவகம் அது நேயம் காக்கும் நிறுவகம் அது மனிதனேயம் போற்றும் நிறுவகம் என்றும் மனிதனேயம் காக்கும் நிறுவகம்